அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது. அஹ் இன்றைக்கு என்னுடைய அம்மம்மாவுடைய ம், பதினேழாவது நினைவு நாள். அம்மம்மா காலமாகி பதினேழு ஆண்டுகள் கழிந்த நினைவு நாள். இன்றைக்கு ஒரு உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். முதல் முதல் அஹ், தமிழர் அறம் சார்ந்த ஒரு கதையை சின்ன வயசில் நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் இருக்கும் நினைக்கிறேன் எனக்கு முதல் எனக்கு கற்றுத்தந்தது அம்மம்மா தான். ஐயா பி மணியரசன் வந்து இந்த உலகத்தில் தமிழர்களை யாரும் வெல்ல முடியாது. என்னென்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை வந்து அறத்தின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழர்களுடைய அறம் மீது அஹ், எந்த விஷயத்திலையும் வந்து எங்களுடைய ம், தமிழர் அறம் மீது தான் அஹ், எங்களுடைய இந்த வாழ்வியல் அஹ், வாழ்க்கை அஹ், முழு விஷயமும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனால் தமிழர்களை இந்த உலகத்தில் யாரும் வெல்ல முடியாமல் இருக்கிறதுக்கு அதுதான் காரணம்னு சொல்லி சொல்வார் ஐயா. என்னுடைய நூல்களில் நிறைய பார்த்துருப்பீங்க. தமிழர்களுடைய அறம் சார்ந்த நூல்கள் பல இருக்குது. திருக்குறள் இருக்குது, சிலப்பதிகாரம் இருக்குது, பல்வேறு ம், அஹ், நூல்கள் இருக்குது. அப்போ இந்த கதை என்னென்னு பார்ப்போம் சுருக்கமாக. பிறகு நான் அது சம்மந்தமாக ஐயா சம்மந்தமாக பிறகு பேசுகிறேன். என்னென்னால் அம்மம்மா வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது ம், ஒரு மாடு ஒன்று நின்றது. அந்த மாட்டுக்கு பேர் பொன்னம்மா. அப்போ அந்த மாடு சாக போகுதுன்னு சொல்லி ஆட்கள் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கும் போது நான் அம்மம்மாட்ட சொன்னேன், இந்த மாட்டை அம்மம்மா அப்போ முஸ்லீம் ஆக்கள்லாம் மாட்டு இறைச்சி சாப்பிட்றேன். அப்போ நான் சொன்னேன், முஸ்லீம் ஆட்களுக்கு சோனருக்கு விற்றால் கொஞ்சம் காசு வரும் உண்டு. அம்மம்மா எனக்கு வீட்டை சுற்றி சுற்றி போயில்ல காம்பால அடி. இப்போ எனக்கு விளங்கல என்னத்துக்கு அடிக்கிறான்னு. அடுத்த நாள் சொன்னா வந்து என்னத்துக்கு நேற்று அடிச்சினான்னு தெரியுமான்னு கேட்டா. கேட்டும்போது நான் சொன்னேன் தெரியல அம்மம்மா என்று சொன்னேன்னா அவ சொன்னா, ஆம், இந்த பொன்னம்மா மாடு ஆம், அஹ், இந்த அம்மாட அம்மா பெற்ற பிள்ளைகள் எல்லாருக்கும், சின்னம்மா பெற்ற பிள்ளைகள் எல்லாருக்கும், மாமா பெற்ற பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் அப்போ தலைமுறை ப பரம்பரைக்கே பால் கொடுத்து வளர்த்துருக்கு. சோனார் கொண்டே அந்த தலையில் அடி அடிக்கும்போது அந்த மாடு என்ன நினைக்கும், அடை இவ- இந்த பரம்பரைக்கே பால் ஊட்டினா இவளை இப்படி செய்து போட்டாளேன்னு சொல்லி எல்லாம் நினைக்கும் என்று சொல்லி அந்த மாடு நினைக்குமா என்று சொல்லி. அப்போ பாருங்க, தமிழர்களுடைய அந்த ம், எங்களுடைய பாரம்பரியம் எப்படியெல்லாம் ஆம், கட்டமைக்கப்பட்டிருக்குது, அறம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. அதாவது நாங்கள் தை மம் பொங்கலை வந்து சூரியனுக்கு நன்றி செலுத்துறதுக்கு கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆம், மாட்டுப் பொங்கல், அ, பட்டி பொங்கலையும் கொண்டாடுறோம். அந்த எங்க இந்த உழைச்ச மாடுகளுக்கு நன்றி செலுத்துறதுக்கு. அம்மம்மா இதை எப்படி எனக்கு இந்த கதையை உணைத்திருக்கிறா பாருங்க. இந்த இந்த பரம்பரையை காக்கிறதுக்கு அஹ், நான் பாடுபட்டிருக்கேன். அந்த மாடு இந்த இந்த நிலத்திலேயே நின்று அது மகிழ்ச்சியாக சாகணும், அது துன்பப்பட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி எப்படி இந்த அறம் த- கதையை வந்து எனக்கு நல்லா உணர்த்தி இருக்கிறார். அன்புறவுகளை வாழ்தலின் இது. வணக்கம்.